வணக்கம் நேயர்களே.
வணக்கம்.
ரம்ஜான் மாதம் இஃப்தார் ஃபங்க்ஷன், மத நல்லிணக்கம், சமூக நல்லிணக்கம், மனித நேயம் என்ற அடிப்படையில் சாதி மதம் இனம் பேதமின்றி அரசியல் கட்சிகள் பாகுபாடு இன்றி யார் இருந்தாலும் ஒன்று கூடி மனித நேயத்தை கொண்டு வரணும், முன்னிலைப்படுத்தணும், எந்த பாரபட்சம் இருக்கக்கூடாது, எந்த ஏற்றத்தாழ்வும் இருக்கக்கூடாது என்ற அடிப்படையில்
இனமென பிரிந்தது போதும், மதமென பிரிந்தது போதும்.
இந்த பாஜக, நாம் தமிழர் கட்சி, இந்த மாதிரி இந்துத்துவ ஆதரவாளர்களுடைய அந்த மாதிரி நிலைப்பாட்டு உள்ளவங்கள்ட்ட நீங்கள் போக மாட்டீங்க.
என்ன மனுஷன்
அங்கே ஒரு ரசிகர் கூட்டமாக பஞ்ச பரதேசியாக கை நீட்டிக்கிட்டு நடிகர் பின்னாடி போயிட்டு செல்ஃபி போட்டோ எடுத்துக்கிட்டு அந்த இடத்தையே ஒரு கேலி கூத்தாக்கிட்டாங்க. இஸ்லாமியர்கள் அப்படிலாம் இல்லை, நடிகர்கள் வந்தால் பின்னாடி ஓடி போயிடுவாங்க, அவங்களுக்கு வந்து இறைப்பற்று இறையச்சம்லாம் இல்லை அப்படின்னு ஒரு தோற்றம் வெளிப்பட்டது. இது உங்களுக்குலாம் வருத்தமே இல்லையா?
சாமியும் சாஞ்சு போச்சு, நம்ம ஊர் கவுண்டரையும் சாச்சிட்டானுங்க.
பிற்காலத்தில் அது அப்படியே மாறி போய் என்ன ஆச்சுன்னா, ஒவ்வொரு கட்சியில் உள்ளவங்களும் அவங்க தலைவர், அந்த கட்சியில் உள்ள முஸ்லீம், நான் எந்த கட்சி பேர் சொல்ல விரும்பல, அந்த கட்சியில் உள்ள ஒரு முஸ்லீம் என்ன பண்ணுவார் அப்படின்னு சொன்னா, அந்த தலைவர் தன் கட்சி தலைவரை குளிர்விப்பதற்காக ஒரு ஃபங்க்ஷன் வச்சு அதில் வந்து அப்படிலாம் நடந்துச்சு. ரொம்ப அசிங்கமான நிகழ்வு நடந்துச்சு.
எல்லாம் அல்லாஹ்வோட மகிமை. அல்லாஹ்வோட மகிமை மட்டும் இல்லைங்க, தேர்தலோட மகிமை.
நீங்க காதர் மொய்தீன் சொல்லல,
நான் பொதுவாக சொல்றேன், யார் பேரும் சொல்லல.
பேராசிரியர் காதர் மொய்தீன் சொல்லல,
இருக்கலாம்,
காதர் மொய்தீன் நீங்க சொல்லல, ஆஹா, நீங்க போய் சொல்ல மாட்டீங்க.
இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். கண்டிப்பா, நிச்சயமா.
அப்போனா யார் பேராசிரியர் காதர் அப்புறம் என்ன
அவர்தான் இருக்கட்டும். அவர்தான். அப்ப அவர் என்ன பண்ணாரு, அதே மாதிரி இன்னொரு ஃபங்க்ஷன்ல சொன்னாரு, தொழுகை எப்படி ஃபர்து கடமையோ, நோன்பு எப்படி ஃபர்து கடமையோ, ஜக்காத் எப்படி ஃபர்து கடமையோ, அதே மாதிரி எங்க தலைவருக்கு அவருடைய சின்னத்துல ஓட்டு போடுறதும் ஃபர்து கடமை.
ஏன் இப்படி ஆயிட்டாங்க?
சோத்துக்கு பியத்துக்கிற நாய்களா?
தன்னுடைய ஆதாயத்துக்காக,
தன்னுடைய சுயநலத்துக்காக, சுயநலத்துக்காக.
என் தலைவரை பார்த்து செருப்பால் அடிக்கலாமா? அமைதி அமைதி.
மார்க் அறிஞர் இஸ்லாமிய தலைவர் சொன்ன ஒரு மார்க் அறிஞர் இல்ல, ஒரு இஸ்லாமிய தலைவர் இல்ல, ஒரே ஒரு ஆளை தவிர, அதான் அவர் ஒருத்தரை தவிர வேற யார் ஒரு இஸ்லாமிய தலைவர் அதுல வரலையே.
மன்சூர் காசிம்.
எல்லா தலைவரும் அழைப்பு கொடுத்திருக்காங்க, ஒருத்தர் கூட வரலையே.
மன்சூர் காசிம் இன்னொருத்தர்,
இன்னொருத்தர் யாரோ ஒருத்தர் அடைய அட்ரஸ் தெரியாத யாரோ ரெண்டு மூணு. அவர் கூட இருந்த இன்னொரு ஆலிமு இன்னொரு ஆலிம் உட்கார்ந்து நோம்பு திறந்தாருங்கிறதுக்காக வேண்டி ஜமாத் உலமால இருந்தும் மற்ற உலமா இருந்தும் கடுமையான போன் வந்து திட்டினவன மகரிப் தொல்லை ஓடி போயிட்டார். அந்த ஆலிமு நோம்பு திறந்து மகரிப் வெளியே தொழில் ஓடி அந்த நிகழ்ச்சியில
அந்த நிகழ்ச்சியிலையா? அல்லாஹ்வை தவிர யாருக்கு பயப்படுறது இல்லையா?
கண்டிப்பா.
அப்ப சொல்லுங்க, யார் அவரு?
போன வாரம் தானே ஏன் ஒரு கிட்னி எடுத்தாங்க, ரெண்டாவது கிட்னி எடுக்கத்தான் அவன் வா வா வான்னு கூப்பிடுறான்.
நூறு அணின்னு ஒருத்தர்.
ஏன் சொன்னீங்க?
நீங்க கேட்டீங்க, சொல்லிட்டேன்.
சொல்லிடலாமா நீங்க?
சரி,
இதுக்கு பேர் தான் போட்டு வாங்குறது.
அப்படின்னா
கிவ் அண்ட் டேக் பாலிசி.
சும்மா அல்ல கைங்க. நேத்து தினகரன் ஒட்டிக்கிட்டு இருந்தா சில ஒட்டுண்ணிகள் இருப்பாங்க அரசியல் ஒட்டுண்ணிகள், அவங்களுக்கு தானா வளர தெரியாது, யாராவது சேர்ந்து ஒட்டி வளர்ந்துருவாங்க. அந்த மாதிரி ரெண்டு மூணு ஒட்டுண்ணிகள் தான்
அங்க புறமுக காட்டிட்டு ஓடாம கடைசி வரைக்கும் என் கூட இருப்பீங்கன்னு சத்தியம் பண்ணுங்க. என்ன கேப்பு? ஓ, இந்த கேப்பு தான் எனக்கு வைக்க போற ஆப்பா.
அங்க இருந்தாங்க.
ஓ, முஸ்தபா சொல்றீங்க அல்ல கை.
யாரோ ஒருத்தருங்க, எனக்கு நான் எனக்கு பேர்லாம் தெரியாது.
பேர்லாம் எனக்கு தெரியாது. பேர் கூட தெரியாமா?
ஏமா கொஞ்சம் விட்டா நல்ல வேளை விஜய் தப்பிச்சு ஓடி போயிட்டாரு.
படப்பிடிப்பு
படப்பிடிப்பு முடிஞ்சோன்னு ஓடி போயிட்டாரு. இல்லைன்னா படுக்கப்பட்டு ஒரு ஹத்னா பண்ணிருப்பீங்க அப்படின்னு கிண்டலா. அந்த அளவுக்கு
சுண்ணத்து போடா பனைமரத்துக்கு போ.
அந்த வகையில் நான் வந்து ஒரு ஜென்யூன் இஃப்தார்னு சொன்னால் நான் திருமாவளவன் சொல்லுவேன்.
என்ன மனுஷன்,
நீங்கள் வந்து இஸ்லாத்துக்கு வாங்க, உங்கள் சமுதாயத்தை கூட்டிகிட்டு வாங்க. இஸ்லாத்துக்கு உங்களுக்கு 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 தீண்டாமையிலிருந்தும் தாழ்த்தப்பட்ட நிலையிலிருந்தும் விடிவு தரக்கூடிய ஒரே வழி இஸ்லாம் தான். ஓப்பனாக பேசினேன். பேசிட்டு இன்னைக்கு
அல்லாஹ் பெற்ற பிள்ளைதானே யாரும்.
நீங்கள் நோன்பு வச்சு முஸ்லீம்களுடைய கஷ்டத்தையும் அந்த சிரமத்தையும் உணர்ந்து நீங்களும் எங்களோட நோன்பு வச்சு நோன்பு திறந்தீங்கன்னா அதுதான் உண்மையான இஃப்தாரு.
விஜய் நோன்பு வச்சாரு,
அது சொல்கிறாங்க. அது எந்த நோன்பு வச்சாரு எனக்கு தெரியல எனக்கு. பாரபட்சம் இல்லாமல் பத்து பேர் முன்னாடி நின்றுக்கிட்டு அதுக்கப்புறம் போலீஸை தடை பண்ணிக்கிட்டு மற்றவங்க தொழுவே விடாம தளபதி தளபதி கத்த விட்டு முஸ்லீம்களை இதை பாரபட்சம் இல்லாமல் நடத்துறதா?
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே.
பெண்களை வந்து இளைஞர் வந்து அசிங்கமாக நடத்துங்க, பெண்களை சீண்டுக்கு டியூட்டி சிங் பண்ணுங்க என்பதை தன்னுடைய படத்தின் மூலமாக கற்றுக் கொடுத்தவன்.
செருப்பு பிஞ்சிடும்.
எல்லாம் எளிமையா உட்கார்ந்தாரு.
ஆமா, கீழே தரையில உட்கார்ந்து எளிமையா, சேர் போட்டு உட்கார்ந்து ரொம்ப பந்தாவா?
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
இல்ல இல்ல, அவர் கிறிஸ்டின் பிடிக்காதுங்கிறீங்க, முஸ்லீம் ரொம்ப பிடிக்குமோ? அதான் துப்பாக்கி படத்துல முஸ்லீம்ல கேவலமா எடுத்தாரோ?
ஐயோ, அவர் நடிகருங்க. அவரு
நடிகர்னா சும்மா ஓசில நடிக்கிறாரு, இல்ல ரோபோட்டா இருக்காரு, பணம் வாங்கிட்டு தான் நடிக்கிறாரு, வசந்த பார்த்தா நடிக்கிறாரு. படிச்சு தெரிஞ்சு நான் என்ன கேட்கறேன், இவர் நான் ஓப்பனா கேட்கறேன், இவர் நடிகர் தானே, காசு கொடுத்தா நடிக்கிறவர் தானே, இவரை வந்து ஒரு கேவலமான நிகழ்ச்சி நடிக்க ஒரு சீன் நடிக்க சொல்றாரு, நடிப்பாரா? மாட்டேன்னு சொல்லுவார்ல.
அம்பரமா நடிகர் நடிப்பாரா?
அம்மனா நடிப்பாரா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்கு.
பிரசாந்த் கிஷோர் சொன்ன ஐடியா, தமிழ்நாட்டுல முஸ்லீம்களுடைய வாக்கு விகிதம் நல்ல ஸ்ட்ராங்கா இருக்குது, நீ அவங்கலேருந்து ஆரம்பி, முஸ்லீம்கள் கவுந்தாங்கனாக்கா உனக்கு பெருங்கொண்ட ஓட்டு கிடைக்கும் அப்படின்னு பிரசாந்த் கிஷோர் கொடுத்த ஐடியா படி தான் அவர் கிறிஸ்துமத்தை விட்டுட்டு பொங்கலை விட்டுட்டு இஃப்தார் எடுத்தாரு.
தூக்கி செங்குத்தா நிறுத்தி வச்சிருக்க.
என்ன சார் சொல்றீங்க?
உன் விரல்ல இருக்கிற வித்தையால இப்ப நான் ஐம்பதாயிரம் டாலர் சம்பாதிக்க போறேன்.
அன்னைக்கு அந்த காலத்து மக்கள் விஞ்ஞான வளர்ச்சி இல்ல, அந்த அளவுக்கு கல்வி இல்ல, அந்த காலகட்டத்தில் எம்ஜிஆர் நம்புனாங்க. ஆனா இன்னைக்கு படித்த முட்டாள்களாக இளைஞர்கள் இருக்கிறாங்க. அதாவது
படித்த முட்டாள் சொல்லாதீங்க, அவங்க நான் வச்ச பேர் விசில் அடிச்சாங்க குஞ்சுங்க.
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்தது.
விசில் அடிச்சா
விசில் அடிச்சாங்க குஞ்சுங்க. இந்த கோழி குஞ்சு, சின்ன கோழி குஞ்சு இருக்கும்ல, விசில் அடிச்சா பின்னாடி ஓடி வந்துடும்.
விசில் அடிச்சா குஞ்சுங்க, குஞ்சுங்க
விசில் அடிச்சா குஞ்சுங்க, குஞ்சுங்க, கோழி குஞ்சா கோழி குஞ்சு.
விஜய் தன் கட்சியில முக்கியமான பொறுப்பு ஒரு இஸ்லாமிய பெண்மணி கொடுத்திருக்காருங்க.
இருக்கட்டும், அதுக்கு என்ன?
உயிரே உயிரே தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
முஸ்லீம்களை ஒற்றுமை இல்லாம ஆக்குறதே இந்த அரசியல் கட்சிகள் தான்.
ஏன் உங்களுக்கு சுய புத்தி இல்லையா?
அவுரங்கசீப் ரஹமத்துல்லாஹி ஒரு சிறந்த ஆட்சியாளர், வரலாற்று ஆசிரியர் தலையில் வச்சு கொண்டாடுறாங்க. இந்தியாவை ஆண்ட ஆட்சியாளர், சிறந்த ஆட்சியாளர் அவர் தான். ரொம்ப எளிமையானவர், ஐம்பது வருஷம் ஆண்டவர், ரொம்ப எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தவர், தொப்பி தச்சு தன்னோட வாழ்க்கையை ஓட்டினவர்.
என்ன மனுஷன்?
அப்ப உங்களெல்லாம் முட்டாள் நினைக்கிறார் விஜய்.
முட்டாள ஆக்க பாக்குறாரு. இது பெரியார் மண்ணு. இங்க வந்து எவனை இப்போ அதாவது அண்ணாமலை வந்து சாட்டையில் அடிச்சானா வாழ்க்கை பூரா சாட்டையில் அடிச்சு கிடக்க வேண்டியதான்.
Seeman அப்படிதான், எல்லாம் பணத்துக்கு கூறவனுங்க.
தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பார்க்கறானே.
எத்தனை கட்சி இருக்குது உங்களுக்கு?
நான் இந்த நிகழ்ச்சிக்கு வரதுக்கு முன்னாடி நூத்தி அஞ்சு கட்சின்னு கேள்விப்பட்டேன். இப்போ நான் பேசிட்டு இருக்கும்போது இன்னொரு கட்சி உருவாயிருக்கலாம் முஸ்லீம்ல.
எதுக்குங்க கட்சிங்களா?
அவங்க சுயநலத்துக்காண்டி.
இல்லைங்க, நீங்க இத்தனை கட்சி இருக்கிறீங்க, ஒரு எம்பி இல்ல, தொகுதி பங்கீடு இல்ல.
நாட்டுல மழை கிடையாது, விவசாயம் கிடையாது, ஏழைங்க துட்டு இல்லாம கஷ்டப்படுறாங்க. ஆனா உங்க கும்பல் கிட்ட மட்டும் துட்டு வந்துகிட்டே இருக்குது.
அவன் ஏன் வந்து இஃப்தாரை தேர்ந்தெடுத்தான்னு சொன்னா, முஸ்லீம்களுடைய வாக்கு வங்கி தமிழ்நாட்டுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குது, அதை கைப்பற்றணும் அப்படின்னு அவன் தெரிஞ்சு வச்சிருக்கான். விஜய் தெரிஞ்சு வச்சிருக்காரு. நம்முடைய முஸ்லீம் தலைவர் கூமுட்டைகளுக்கு தெரியல.
சீமா, நீ எல்லாம் உருப்பட மாட்டேன், உருப்படவே மாட்டேன்.
நீங்க போயஸ் கார்டன் போனாலும் போ, கோபாலபுரத்துக்கு போனாலும் போ, எங்க வேணாலும் போ, ஆனா போறது எல்லாரும் முப்பத்தஞ்சு பேர் மொத்தமா போங்க, டிமாண்ட் பண்ணுங்க, எனக்கு முப்பது சீட்டு தான், நாற்பது சீட்டு தான், எங்களை முஸ்லீம் நிக்கிற ஜெய் கேளுங்க. இங்க வந்து நமக்குள்ள பிரிச்சுக்கலாம். எல்லாம் ஊ ஊ ஊன்னு கேட்டுக்கிட்டு எல்லாம் ஒற்றுமையாக கையெழுத்து போட்டு போயிட்டு அடுத்த நாள் பேப்பரில் வருது, இங்கே நாலு தொப்பி போட்டு இங்கே போயஸ் கார்டன் நிற்கிறான், இங்கே நாலு பேர் தொப்பி போட்டு இதில் போய் நிற்கிறான். க மேஜிஸ்ட்ரேட் கரிங்க நொந்து போய் என்கிட்ட என்ன தெரியுமா சொன்னார், அசரத்து நீங்கள் சொன்னீங்கன்னு செஞ்சேன், ஆனால் இதில் பிரயோஜனம் என்ன தெரியுமா, எனக்கு ரெண்டு நாள் பிரியாணி போட்ட செலவு வேஸ்ட்டு.
என்ன என்ன இழிப்பு,
பின்னால பாருங்க.
முதல்ல நீங்க மாற்று கட்சியை விட்டுருங்க, இஸ்லாம் சமுதாய கட்சி தலைவர்களே சரியில்லை.
எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு ரொம்ப வருத்தம்.
ஒரு நாலஞ்சு இயக்கம், தமுமுக, எஸ்டிபிஐ, முஸ்லீம் லீக்கு, இந்த மாதிரி அதில் அரசியல் சம்பந்தம் இல்லாத தௌஹீத் ஜமாத்து, ஐஎன்டிஜே, இந்த மாதிரி ஒரு அஞ்சாறு ஜமாத் ஒன்று சேர்ந்தாலே போதுங்க.
குழப்பம் மண்ணை போட்டு இல்ல, இந்த கல்லு போடுறது மண்ணு போடுறதெல்லாம் உன் வேலை, உன்னை விட மாட்டேன். என்னடா பேசுற? நல்லவங்க ஒதுக்கி போனா அதுக்கு பேரு பயம் இல்லடா. வேடா கைய, வேடா கைய.
அப்ப வேலூர் இப்ராஹிம் கருங்காலியா?
கருங்காலி.
முஸ்தபா தடா ரஹீம்
கண்டிப்பா கருங்காலி. காட்டி கொடுங்க கருங்காலி.
பின்ன விஜய் நம்பலாமா நம்ப கூடாதா?
கண்டிப்பா நம்ப கூடாது, கண்டிப்பா நம்ப கூடாது.
சொல்றியா? பொய் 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 பொய்.
என்னைக்கு அவர் ஆமக்கரி கதையை சொன்னாரோ அன்னைக்கு கைத்தறி சிரிக்க ஆரம்பிச்சாங்க, ஜோக்கர் சிரிக்க ஆரம்பிச்சாங்க. வாயை திறந்தாலே பொய் தான், ஏக்கரங்கள பொய்.
இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியறான்.
நானும் இவ்வளவு மாதிரி ப பட்டு படம் கொடுத்துக்கிட்டு த கழுத்து நிறைய நகையை போட்டுக்கிட்டு தையத்தக்கா தையத்தக்கான்னு ஆடுவனே அப்படின்னு.
என்ன முஸ்லீம்களுடைய எதிர்காலம் என்ன தமிழக
எதிர் எதிர்காலம் சூனியம், முஸ்லீம்களுடைய எதிர்காலம் சூனியம், இதான் நான் சொல்லுவேன். இஸ்லாமிய தலைவர்களுக்கு அல்லாஹ் பத்தி ஆகரத்தை பத்தி நம்பி இருக்குது, நம்பிக்கை இருக்குது. அப்படி நம்பிக்கை உள்ளவங்களே வந்து தங்களோட சுயநலத்துக்காக சமுதாயத்தை அடகு வைக்கும் போது அந்த நம்பிக்கையே இல்லாத ஒரு திமுக தலைவரோ அண்ணா திமுக தலைவரோ இல்லை காங்கிரஸ் தலைவரோ அவங்க எப்படி உத்தமமாக எதிர்பார்க்க முடியும்? நம்ம அவங்களும் அப்படிதான் இருப்பாங்க.
இவர் தானே
இவரா? இவனே ஒரு இத்து போனவன், இவங்கிட்ட சலவைக்கு எடுத்த நீயும் ஒரு இத்து போனவன்.
வடநாட்டை கணிக்கும் பொழுது தமிழ்நாட்டு முஸ்லீம்கள் எல்லாமே எவ்வளவு பரவாயில்ல, தமிழ்நாட்டு முஸ்லீம் எவ்வளவு பரவாயில்ல வடநாட்டை விட.
திமுக தவிர அவங்க வழி இல்லை. ஏன்னு சொன்னா அண்ணா திமுகவை பாஜக மிரட்டிட்டு இருக்கிறான். மாலும் இல்லாத கப்பல் மாதிரி தத்தளிச்சிட்டு இருக்குது அண்ணா திமுக.
ஏன்னா சந்தோஷம் வரும்போது பங்கு போட்டுக்கிறீங்க, கஷ்டம் வரும்போது கண்டுக்கிறீங்களே, ரெண்டுலயுமே பங்கு போட்டுக்கணும். அவன் தாண்டா மனுஷன். நீ எப்படி மனுஷனா இல்ல ஆட்டுக்கடா?
மனுஷனாங்க.
நான் என்ன சொல்றேன், நீங்க mukthar தானே, முஸ்லீம் தானே, நீங்க ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிங்க. ஆ, உங்களுக்கு நல்லா பேச்சு திறமை இருக்குது, மடக்கி மடக்கி கேள்வி கேட்குறீங்க. ஆ,
உங்களுக்குள்ள இருக்கிற திறமையை எடுத்து விடுங்க, விட்டுட்டா போயிரும்ல. இல்லண்ணே உலகம் ஃபுல்லா உங்களை பத்தி தெரியுமே அப்படின்னு சொல்ல வந்தேன். அதானே பாத்து
மத்த அரசியல் கட்சியெல்லாம் வர்றதுக்கு mukthar இன்டர்வியூல பயப்ப அலறாங்களா? seeman அன்னைக்கு வர மாட்டாங்க அவங்கள்ட்ட.
கட்சி ஆரம்பிச்சலான்றீங்க.
ஆ, தாராளமா ஆரம்பிங்க, உங்களுக்கு பின்னாடி நாலு பேர் வருவான். என்னுடைய இந்த நிகழ்ச்சிக்கு என்னை கூப்பிட்டு என்னுடைய மன தாங்களையும் உள்ளத்தில் உள்ள கவலைகளையும் வெளிப்படுத்துவதற்கு வெளிப்படுத்துவதற்கு வாய்ப்பு கொடுத்து உங்களுக்கு ரொம்ப நன்றி. ஜசாக்கல்லாம்.
என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு.